இரண்டாயிரத்தி ஐநூறு பாடல்களுக்கு மேல் பாடியவர். தனது பதினைந்து வயதில் முதன் முதலில் திரைப்பட பாடலை பாடியவர். AR ரஹ்மான் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டு மணிரத்னம் இயக்கிய kannathil muthamital திரைப்படத்தில் ஒரு தெய்வம் தந்த பூவே என்ற திரைப்பட பாடல் மூலம் திரையுலகில் அறிமுகமானவர். இனிமையான குரலாலும் இளமையான குரலாலும் இன்றும் பல காதல் பாடல்களால் ரசிகர்களை ஈர்த்தவர். இளைஞர்கள் மத்தியிலும் காதலர்கள் மத்தியிலும் தனக்கென தனி ரசிகர்கள் பட்டாளத்தை உருவாக்கியவர். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இந்தி என பல மொழி திரைப்பட பாடல்களை பாடி புகழ் பெற்றவர். மாபெரும் பின்னணி பாடகி சின்மயி அவர்களின் வரலாறை காணலாம். மாபெரும் பின்னணி பாடகி சின்மயி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி மகாராஷ்டிராவில் மும்பையில் பிறந்தார். அவர் சிறுவயதில் பேசிய மொழிகளில் மராட்டியம் ஒன்று. சிறுவயதிலிருந்தே தனது தாயார் பத்மஹாசினி தீடம் இருந்து கர்நாடக பாரம்பரிய இசையில் முறையான பயிற்சி பெற்றார். அவர் இந்துஸ்தானி பாரம்பரிய இசைக்கு மாற முடிவு செய்தார். தனது பத்து வயதில் இந்திய அரசிடமிருந்து கர்நாடக இசைக்கான இளம் திறமைக்கான சிசிஆர்டி உதவித்தொகையை பெற்றார். இரண்டாயிரம் ஆண்டில் அகில இந்திய வானொலியில் இருந்து கஜல்களுக்கு தங்கப்பதக்கத்தையும் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு இந்துஸ்தானி பாரம்பரிய இசைக்கான வெள்ளியையும் வென்றார். சென்னையில் உள்ள மேக்ஸ் முல்லர் பவனில் ஜெர்மன் ஒரு மொழியாக இருந்தது மற்றும் இணைய வடிவமைப்பில் என்ஐஐடி மற்றும் எஸ்எஸ்ஐயிலிருந்து சான்றிதழ் படிப்புக்கா படிப்புகளை முடித்தார். அவரது பள்ளி வாழ்க்கையில் அவர் சிபி மற்றும் ஸ்டூடெண்ட்ஸ் கான்செப்ட்ஸ் ஆர்கனைசேஷன் ஆகிய இரண்டிலும் வேலை செய்தார். சின்மயி அவர்கள் மெட்ராஸ் பல்கலைக்கழகத்தில் உளவியலில் இளங்கலை பட்டம் பெற்றுள்ளார். ஒரு பல்துறை நடன கலைஞரும் ஆவார். பெரும்பாலும் ஓடிசி நடன அதாவது ஒடிசி நடன வடிவத்தை ரசித்தவர், அதை கற்றுக்கொண்டவர். அவரது தாய்மொழியான தமிழ் தவிர அவர் தெலுங்கு, ஆங்கிலம், இந்தி, ஜெர்மன், பிரெஞ்சு மற்றும் மராத்தி ஆகிய மொழிகளை சரளமாக பேசக்கூடியவர் மற்றும் ஸ்பானிஷ், மலையாளம், கன்னடம் மற்றும் பஞ்சாபி ஆகிய மொழிகளில் பணிபுரியும் அறிவையும் பெற்றவர். சின்மயி அவர்கள் மே மாதம் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ராகுல் ரவீந்திரன் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். முதலில் இவர் சன் டிவியின் சப்தஸ்வரங்கள் பாடலில் பங்கு பெற்று வெற்றி பெற்றார். அதைத் தொடர்ந்து அவர் பாடகர் ஸ்ரீனிவாசால் அவர்களால் திரைப்பட இசையமைப்பாளர் AR ரஹ்மானுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டார்.
kannathil muthamital படத்திற்காக ரகுமானின் ஒரு தெய்வம் தந்த பூவே பாடலில் பாடியதன் மூலம் சின்மயியின் பின்னணி பாடும் வாழ்க்கை தொடங்கியது. தமிழ், தெலுங்கு, துளு மற்றும் மலையாள படங்களுக்கு பிரத்யேகமாக பாடி ஓரிரு வருடங்கள் கழித்து மங்கள் பாண்டே தி ரைசிங் படத்தில் ஹோலியரே பாடலின் மூலம் பாலிவுட்டில் அறிமுகமானார். சுமார் ஒரு வருடம் கழித்து குரு திரைப்படத்தில் தேரே பினா மற்றும் மையா ஆகிய படங்களில் நடித்து பாடியதன் மூலம் அதிக அங்கீகாரத்தை பெற்றார். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டில் பேடா பேடா பாடல் கன்னட பின்னணி பாடலில் அவர் முதல் முயற்சியை வெளிக்காட்டியது. சஹானா சாரல், வாராயோ வாராயோ, கிளிமஞ்சாரோ, சரா சாரா, அஸ்குலஸ்கா மற்றும் காதலே காதலே போன்ற பாடல்களுக்காக அவர் விமர்சகர்களின் பாராட்டையும் பெற்றார். சென்னை எக்ஸ்பிரஸில் இருந்து டிட்லி மற்றும் ஹசிதோ பேசியில் இருந்து ஹென்சானி பாடல் மூலம் பாலிவுட்டில் தனது இரண்டாவது இடைவெளியை பெற்றார். பின்னர் அவர் அரிஜித் சிங்குடன் இணைந்து பாடிய இரண்டு மாநிலங்களிலிருந்து மஸ்து மகன் பாடலுக்காக விமர்சன ரீதியான பாராட்டுகளை பெற்றார். மராத்தி மொழியிலும் சைராட் போன்ற திரைப்படங்களில் பாடியுள்ளார். சின்மயி தற்போது எட்டு வெவ்வேறு மொழிகளில் இரண்டாயிரம் பாடல்களுக்கு மேல் பாடியும் உள்ளார். அதிகமான பாடல்கள் AR ரஹ்மான் இசையில் இவர் பாடியுள்ளார். இவர் பாடிய பல திரைப்பட பாடல்கள் மிகப்பெரிய ஹிட்டாகி இருக்கின்றன. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு இவருடைய காதல் பாடல்கள் இளைஞர்களை உசுப்பேற்றியது. பாய்ஸ், kannathil muthamital, எனக்கு இருபது உனக்கு பதினெட்டு, அறிந்தும் அறியாமலும், சண்டைக்கோழி போன்ற திரைப்பட படங்களில் இவர் பாடிய பாடல்கள் மாபெரும் வெற்றி பாடல்களாக அமைந்தன. ஸ்டார் விஜய் தொலைக்காட்சியில் சூப்பர் Singer போட்டியை தொகுத்து வழங்கினார். மேலும் ஏர்டெல் சூப்பர் Singer ஜூனியர் மற்றும் ஏர்டெல் சூப்பர் Singer போன்ற நிகழ்ச்சிகளையும் தொகுத்து வழங்கினார். சென்னையில் ஒளிபரப்பாகும் ஆஹா பண்பலையில் திங்கள் முதல் சனிக்கிழமை வரை ஆஹா ஹாப்பி கிளப் எனும் காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை நடைபெறும் வானொலி நிகழ்ச்சியின் தொகுப்பாளினியாகவும் அவர் இருக்கிறார். திரைப்படத்தில் பின்னணி குரல் தருபவராகவும் இருக்கிறார். சில்லுனு ஒரு காதல் திரைப்படத்தில் பூமிகா சாவ்லாவிற்கு, உன்னாலே உன்னாலே படத்தில் தனிஷா முகர்ஜிக்கு, சத்தம் போடாதே படத்தில் பத்மபிரியாவிற்கு, தாம் தூம் படத்தில் கங்கனா ரணாவத்திற்கு, ஜெயம் கொண்டான் படத்தில் லேகா வாஷிங்டனிற்கு, சக்கரக்கட்டி படத்தில் வேதிகாவிற்கு மற்றும் வாரணம் ஆயிரம் படத்தில் சமிரா ரெட்டிக்கு என பல திரைப்படங்களில் கதாநாயகிகளுக்கு இவர் பின்னணி குரல் கொடுத்துள்ளார். அதாவது டப்பிங் குரல் கொடுத்துள்ளார். AR ரஹ்மான் இசையமைப்பில் மணிரத்னம் இயக்கத்தில் சிம்ரன் மற்றும் கீர்த்தனாவின் நடிப்பில் அந்த படத்தில் இடம்பெற்ற இவரது முதல் பாடல் வெற்றி பாடலாக அமைந்தது.
சின்மயி ஏ ஆர் ரஹ்மானின் இசையமைப்பிலேயே நிறைய பாடல்களை பாடியுள்ளார். குரு படத்தின் தேரே பினா மற்றும் மையா மையா பாடல்களையும் பாடியுள்ளார். ட்விட்டர், முகநூல், வலைப்பதிவு போன்ற சமூக வலைதளங்களை பயன்படுத்தி வரும் அவர் கஜேந்திரகுமார் என்பவர் தனக்கு பனிரெண்டு லட்சம் தர வேண்டும் எனவும் அதை பெற்றுத்தர உதவும்படியும் மற்றொரு புகாரில் ட்விட்டர் தளத்தில் தன்னுடைய ஆபாச புகைப்படங்களும் தன்னை பற்றி கீழ்த்தரமாகவும் எழுதியதற்கு காரணமான ஆறு நபர்களை கைது செய்ய வேண்டும் என்று சென்னை காவல்துறை ஆணையரிடம் புகார் அளித்தார். இதன் அடிப்படையில் காவல்துறையினர் இரண்டு ட்விட்டர் உபயோகப்படுத்தும் நபர்களை கைது செய்தனர். ஆறு பேரில் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரைச் சேர்ந்த எழுத்தாளர் ராம் என்பவரும் ஒருவர். தன் மீதான புகார் தவறானது எனவும் அதனால் தான் மனவேதனை அடைந்துள்ளதாகவும் அதை திரும்ப பெறாவிட்டால் மான நஷ்ட வழக்கு போட வேண்டி வரும் என கூறியுள்ளார். சின்மயி இடஒதுக்கீடு, தமிழக மீனவர்கள் தாக்கப்பட்டது குறித்து கருத்து சொன்னதால் தான் அவருக்கு எதிர்வினை கடுமையாக இருந்தது எனவும் பலரால் கூறப்படுகிறது. மீனவர்கள் மீன்களை கொல்வது பாவமில்லையா என்று அவர் ட்விட்டரில் சொன்னது மீனவர்களுக்கு எதிரானது என்று பலரால் கருதப்படுகிறது. இந்துஸ்தான் டைம்ஸ் என்கிற இதழில் பொழுதுபோக்கு பாதுஷாக்கள் என்கிற தலைப்பில் ஐந்து பேரில் நான்காவதாக சின்மயியையும் ஐந்தாவதாக ராஜனையும் குறிப்பிட்டிருந்தது. அது பிடிக்காததும் ஒரு காரணம் என சொல்லப்பட்டது. இவர் கவிஞர் வைரமுத்து மீது பாலியல் புகார் ஒன்றை இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் அளித்தது மேலும் பரபரப்பையும் சர்ச்சையும் கிளப்பியுள்ளது. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டில் சுவிட்சர்லாந்தில் நடந்த ஒரு இசை நிகழ்ச்சி விழாவிற்காக சென்றபோது தன்னிடம் தவறாக நடந்து கொண்டார் என்று பாடகி சின்மயி பாலியற் புகார் அளித்துள்ளார். இவர் மே மாதம் இரண்டாயிரத்தி பதினான்கு அன்று பிரபல நடிகரான ராகுல் ரவீந்திரன் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். திருமணத்தில் கலந்து கொண்டவரிடம் மணமக்கள் பரிசு பொருள் எதுவும் வாங்கவில்லை. அதற்கு பதில் லடாக்கில் உள்ள மலை ஜாதியினரின் பள்ளிக்கு கட்டிடம் கட்ட உதவும்படி கேட்டுக்கொண்டனர். இவர் பாடல்கள் பாடி மாபெரும் ஹிட்டான முக்கியமான திரைப்படங்களை காணலாம். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு kannathil muthamital, வசீகரா, வீசில், சேனா, நம்ம ஊரு, ஈரநிலம் போன்ற திரைப்படங்களில் பாடல்கள் பாடினார். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு தித்திக்கிதே, தத்தி தாவது மனசு, நளதமயந்தி, பாய்ஸ், அன்பே உன்வசம், சூரி, காதல் கிறுக்கன், உனக்கு இருபது எனக்கு பதினெட்டு, கண்களால் கைது செய் போன்ற திரைப்படங்களில் பாடினார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு புதுக்கோட்டையிலிருந்து சரவணன், குத்து, ஜனனம், நியூ கிரி, விஸ்வ துளசி என்ற படம், செல்லமே போன்ற திரைப்படங்களில் பாடினார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு கற்க கசடற, அறிந்தும் அறியாமல் படங்களிலும், இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வெயில், இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு சிவாஜி, குரு, two thousand seven, பூ சக்கரக்கட்டி ஆகிய திரைப்படங்களில் பாடினார். இதில் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பூ சக்கரக்கட்டி படங்கள் வெளிவந்தன. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வெண்ணிலா காவடி குழு, பொக்கிஷம், ஆதவன் ஆகிய படங்களிலும், இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு எந்திரன், விண்ணை தாண்டி வருவாயா படங்களிலும், இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு கோச்சடையான் படத்திலும், இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஐ அநேகன், என்னை அறிந்தால், மாஸ் ஆகிய படங்களிலும், இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சைராட் மராத்தி என்ற திரைப்படத்திலும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பாய் ஃப்ரெண்ட் ஃபார் ஹை ஹயர் என்ற படத்திலும் பாடல்கள் பாடியுள்ளார். இது தவிர எண்ணற்ற பல திரைப்படங்களில் பாடியிருந்தாலும் தமிழ் சினிமாவில் முக்கியமான படங்கள் மட்டும் குறிப்பிட்டுள்ளோம். அதேபோன்று இவர் பல திரைப்படங்களில் கதாநாயகிகளுக்கு டப்பிங் கொடுத்துள்ளார். தமிழ் சினிமாவில் தன் இனிமையான இளமையான குரல் வளத்தால் பல காதல் பாடல்களை பாடி ரசிகர்களை சம்பாதித்தவர் மாபெரும் பாடகி சின்மயி அவர்கள். அவருடைய அந்த பாடல்கள் இன்றும் என்றும் ரசிகர்களால் கொண்டாடப்படும் பாடல்களாக அமைந்துள்ளவை. மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.